السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வருகின்ற போதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை, எப்படி நாம் நோன்பை துவங்க வேண்டும் என்பதை குறித்த ஒரு பிரச்சனை. பிறையை சர்வதேசத்தின் அடிப்படையாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா அல்லது நம்முடைய ஊரில் தென்படுகின்ற பிறையை அடிப்படையாக கொண்டு நாம் நோன்பு நோக்க வேண்டுமா என்கிற ஒரு பிரச்சனை. இதில் ஒரு சாரார் உலமாக்கள் அவரவர் அவருடைய பகுதியில் தெரிகின்ற பிறையை அடிப்படையாக கொண்டு நோன்பை ஆரம்பிக்க வேண்டும், நோன்பை விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு சாரார்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் பிறை தென்பட்டு விட்டால் போதும், அதை அடிப்படையாக கொண்டு நாம் நோன்பு நோக்கலாம், நோன்பை விடலாம் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். இந்த இரு சாராரும் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன என்று கேட்டால், ஒரே ஆதாரங்களைத்தான் எடுத்து வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூமு லிருயதி வஃப்திரு லிருயதி, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நீங்கள் நோன்பை விடுங்கள். ஃபைன் கும்மி அலைக்கும், உங்களுக்கு அந்த பிறை மேகமூட்டமாக இருந்து தென்படாமல் போய்விட்டது என்று சொன்னால், ஃபஅக்மிலுல் இத்தத ஷஅபான ஸலாசீன், ஷஅபானுடைய மாதத்தை நீங்கள் 30 பூர்த்தி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஸஹீஹ் புகாரி, முஸ்லிம் இன்னும் பல நூல்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்தி. இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டுதான் பிறை அவரவர் பகுதியில் பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் வாதிடக்கூடிய வாதமும், அதே போன்று உலகத்திற்கு ஒரு பிறை, அந்த பிறை எங்கே தென்பட்டாலும் அதை அங்கிருக்கிறவர்கள் பார்த்தால் போதுமானது என்கிற அடிப்படையில் சர்வதேச பிறை என்கிற அளவுகோலை கொண்டு நோன்பையும் பெருநாளையும் தீர்மானிக்கக்கூடியவர்களும் எடுத்துக்கொள்ளுகின்ற வழிமுறை. இரண்டிற்கும் இதுதான் ஆதாரம். ஆனால் அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆதாரங்களுக்கு மேலாக சில செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். ஃபைன் ஷஹித ஷாஹிதானி ஃபஸூமு வஃப்திரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சூரா நஸை என்கிற நூலில் 2116 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. இரண்டு சாட்சிகள் உங்களுக்கு சாட்சி சொன்னார்கள் ஆனால் அந்த சாட்சியத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் நோன்பை நோருங்கள், நோன்பை விட்டு விடுங்கள். அதாவது முஸ்லிமான இரண்டு நபர்கள் அவர்கள் பிறை பார்த்தார்கள் என்கிற தகவலை நமக்கு சொன்னால் அந்த தகவலை அடிப்படையாக கொண்டு நாம் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும், நோன்பை விட வேண்டும் என்று வழிகாட்டுதலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் என்ன செய்யல, பிறையை பார்த்துவிட்டு மக்களுக்கு நோன்பு வைக்குமாறு கட்டளையிடவில்லை.
பிறை பார்த்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை விடுமாறும் கட்டளையிடவில்லை. மாறாக சஹாபாக்கள் பலரும் பார்த்து வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொன்ன செய்தியை அடிப்படையாக கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நோன்பை வைப்பதற்கும் நோன்பை விடுவதற்குமான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அம்சம் சாட்சியம் என்பது. பொதுவா எல்லா அமல்களுக்கும் சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை போன்றே பிறையுடைய விஷயத்திலும் சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த சாட்சி சொல்லக்கூடியவர்கள் முஸ்லிமா இருக்க வேண்டும் என்பதுதான் நிபந்தனை. அவர் இந்த மொழி பேசக்கூடியவராக இருக்க வேண்டும், இந்த பிராந்தியத்திற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் கூறிக்காட்டவில்லை. அப்படி இருக்கின்ற போது நம்மில் ஒரு சாரார் உலமாக்கள் என்ன செய்கிறார்கள்? இது ஒரு கருத்து வேறுபாடுக்குரிய விஷயம் என்பதை மறுக்கவில்லை. ஆனால் இதில் எது சரியான கருத்து என்பதை அறிந்து கொள்வதற்கு அப்படி சொல்லுகிறோம். ஒரு சாரார் என்ன செய்கிறார்கள்? ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு தான் அவர்கள் பார்க்கின்ற பிறை பொருந்தும் என்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். நேரடியாக இது குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் எடுக்கப்பட்ட கருத்தல்ல என்று சொன்னாலும் கூட இஜ்திஹாதின் அடிப்படையில் பெறப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்து என்கிற அடிப்படையில் இதை நாம் பார்க்கிறோம். அந்த கருத்திற்கு நாம் மதிப்பளிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த கருத்தை உடையவர்கள் எவர்கள் தங்களுடைய பகுதியில் பிறை பார்த்து அதை அடிப்படையாக கொண்டுதான் நோன்பு நோக்க வேண்டும், அதை அடிப்படையாக கொண்டுதான் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று வாதிடுகிறார்களோ அவர்கள் உலகம் முழுக்க ஒரே பிறை என்கிற வாதத்தை, இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதை முற்றிலும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அதை பற்றிய விவரம் இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். அதனால் இதை வந்து என்ன செய்றாங்க, இதுதான் ஒரு பெரிய வழிகேடை போன்று அவர்கள் சித்தரிக்கிறார்கள் என்பதனால தான் இந்த விளக்கம் நாம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். இந்த இரண்டாவது கருத்தை பொறுத்தவரையில், அதாவது உலகம் முழுக்க ஒரே பிறை எந்த அளவிற்கு சொன்னா, இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்ற குளோபல் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச அடிப்படையில் நாம் என்ன செய்றோம், உலகத்தை என்ன செய்றோம், ஒரு கிராமமா பார்க்கின்ற அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு நமக்கு இன்றைய தேதி என்னவோ அதே தேதி தான் உலகம் முழுக்க இருந்து கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை நாம் என்ன செய்றோம், வெட்ட வெளிச்சமா பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த நாளில் நாம் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தொழுகை தொழுகிறோமோ அதே நாளில் தான் உலகம் முழுக்க இருக்கின்ற முஸ்லிம்கள் வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுகை தொழுகிறார்கள். சவுதியில் இருந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம்களும் அன்றைய தினத்தில் தான் ஜுமாவை தொழுகிறார்களே தவிர அவர்கள் வேறொரு நாளில் தொழுவதில்லை. அவர்களுக்கு நமக்கு என்ன செய்கிறது, அந்த நாளில் நேரம் வித்தியாசப்படுகிறது. 2.5 மணி நேரம் வித்தியாசப்பட்டு நமக்கு பிந்தி ஒரு 2.5 மணி நேரத்திற்குள்ளாக அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த தொழுகைக்கு செல்லுகிறார்கள். நாம் தொழுகு முடித்ததற்கு பிறகு அவர்கள் அந்த தொழுகைக்கு செல்லுகிறார்கள். மொத்தத்தில் அதே நாளில் நடந்து விடுகிறது. அப்படியானால் நாள் என்பதை பொறுத்தவரையில் நமக்கும் வேற நாடுகளுக்கும் மத்தியில் வித்தியாசம் இல்லை. உலகத்தில ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இருந்து கொண்டிருக்கின்ற நேர வித்தியாசத்தில் அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தியாசம் 14.5 மணி நேரம். ஹான்லு என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டிற்கும் இந்தியாவிற்கு மத்தியில 14.5 மணி நேரம் வித்தியாசம் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற எல்லா நாடும் என்ன செய்யணும், இதற்கு கீழாக இருந்து கொண்டிருக்கின்ற நேர வித்தியாசத்திற்குள் அடங்கிவிடும். அப்படியானால் நாள் என்பது வித்தியாசப்படவில்லை. நாள் என்பது 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரம் நமக்கும் இன்னொரு நாட்டிற்கும் வேறுபடுகிறதா என்று கேட்டால் அப்படிப்பட்ட வேறுபாடு இல்லை. எல்லோரும் ஒரே நாளில் ஒரே கிழமையில் ஒரே நாளில் என்ன செய்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியானால் திரை விஷயத்தில் மட்டும் நாம் நமக்கு ஏன் இந்த முரண்பாடு என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை சிந்தித்தோமையானால் இந்த பிரச்சனைக்கான தெளிவு நமக்கு கிடைத்துவிடும். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய முன் சென்ற ஃபுகஹாக்கள், இந்த மார்க்கத்தின் முன்னோடிகளாக இருந்த அறிஞர்கள் இது விஷயத்தில் என்ன கருத்தை கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நான்கு மதுஹபுகளில் மூன்று மதுஹபை சார்ந்த உலமாக்கள் நாம் என்ன கருத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த கருத்துடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது குறித்து இமாம் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய நூலிலே என்ன செய்கிறார்கள், பதிவிட்டிருக்கிறார்கள். அல் ஃபிக்ஹு அலா மதாஹிபில் அர்பா என்கிற நூலிலே சொல்லுகிறார்கள், இதா சபத்த ருயத்துல் ஹிலாலி பிகத்ர் மினல் அக்தார், உலகத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் பிறை தென்பட்டது என்கிற செய்தி உறுதியானால் வஜப ஸௌமு அலா சாயிரில் அக்தார், உலகத்தில் இருக்கின்ற எல்லா பகுதிகளுக்கும் நோன்பு கடமையாகி விடுகிறது. பிறை பார்த்தது ஒரு பகுதியில் தான், அந்த பிறை பார்த்த தகவலின் அடிப்படையில் எல்லா நாட்டிற்கும் என்ன செய்கிறது, நோன்பு கடமையாகி விடுகிறது. லா ஃபர்க பைனல் கரீபி மின் ஜிஹத்தி சுபூதி வல் பஈதி, அதில் அருகாமையில் இருக்கிற நாடு, தூரமாக இருக்கிற நாடு, அதாவது பிறை பார்த்தது உறுதி செய்த நாடு அருகாமையில் இருக்கிறது, அதற்கு தூரமாக இருந்து கொண்டிருக்கிற நாடு என்கிற வித்தியாசமே இல்லை. மாறாக எல்லோருக்கும் ஒரே போன்று கடமையாகிவிடும். இதா பலகஹும் மின் தரீக்கி மூஜிபில் ஸௌம், நோன்பு நோற்பதற்குரிய கடமையான விதத்தில் அவர்களுக்கு அந்த செய்தி சென்று சேர்ந்தால் அனைவரும் அந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு நோன்பு நோற்க வேண்டும், நோன்பை கடமையாகி விடுகிறது. வலா ஐபரத்த பிஇக்திலாஃபில் மத்லஇல் ஹிலாலி முத்லக்கன், இதுல பிறை உதயமாகிற பகுதி அதில் இருந்து கொண்டிருக்கிற நேர வித்தியாசம் என்பது கணக்கில் கொள்ளப்படவே தேவையில்லை என்பதை நினைச்சாங்க மிக அழகாக சொல்லி காட்டுகிறார். இந்த கருத்துடையவர்கள் யார் என்று கேட்டால் ஐமாக்களில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆகிய இந்த மூன்று இமாம்களும் இதே கருத்துடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிவிட்டு அவர்கள் கூடுதலாக சொல்லுகிறார்கள். வகாலஃப ஃபீஹி ஷாஃபியா, ஷாஃபியா மதுஹபை சார்ந்த இமாம் ஷாஃபி அல்ல, ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது விஷயத்தில் முரண்பட்டு இருக்கிறார்கள் என்கிற கருத்தை சொல்லுகிறார்கள். அப்போது இங்கே நாம் என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால், பெரும்பான்மை ஜும்ஹூருல் உலமாக்கள் என்று சொல்லக்கூடிய மதுஹபில் பெரும்பான்மை மதுஹபில் என்ன செய்திருக்கிறது, எந்த கருத்தை, அதாவது உலகத்திலே பிறை எங்கே தெரிந்தாலும் அந்த பிறை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுக்க நோன்பு நோக்க வேண்டும், நோன்பை விட வேண்டும் என்பதுதான் இதில் வலுவான உறுதியான கருத்து என்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அபு ஹனீஃபா இமாம் ரஹ்மத்துல்லாஹியுடைய மதுஹபை சார்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஊர்வாசிகள் பிறை பார்த்ததின் அடிப்படையில் 30 நாள் நோன்பு நோக்கிறார்கள். அவர்களுக்கு அண்டையில் இருந்து கொண்டிருக்கிற நபர்களுக்கு அவர்களுடைய ஊரில் பிறை தென்பட்டது என்கிற அடிப்படையில் 29 நாள் நோன்பு கிடைக்கிறது. அதாவது இவர்களுக்கு பிந்தி ஒரு நாள் கழித்து அவர்கள் பிறை பார்த்திருக்கிறார்கள். இப்போது இருந்து கொண்டிருக்கிற வித்தியாசத்தை போன்று அது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டால் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மதுஹபை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், அலல்லதீன சாமு திஸ்அத்தம் வ இஷ்ரீன யௌமன் கலா யௌமின், எவர்கள் 29 நாளை நோன்பு நோற்றார்களோ அவர்கள் ஒரு நோன்பை கலா செய்ய வேண்டும். ரமலான் முடிந்ததற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு நோன்பு தவறி போயிடுச்சு. ஏனென்றால் அந்த மாதத்தில் ரமலான் 30 நாட்களை கொண்டது, ஆனால் இவர்களுக்கு 29 தான் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அவருடைய பகுதியில் பார்த்த பிறையின் அடிப்படையில் என்று சொன்னாலும் கூட அதில் அவர்களுக்கு ஒரு தவறு நிகழ்ந்திருக்கிறது. அவர்கள் என்ன செய்திருக்கணும், பக்கத்தில் இருக்கின்ற நாட்டை சார்ந்தவர்கள் 30 நோற்றார்கள் அல்லவா, அவருடைய தகவலை அடிப்படையாக கொண்டு இவர்கள் முழுமையாக வைத்திருக்கணும். ஏனென்றால் அந்த வருடத்தின் நோன்பு 30, அப்ப இவர்களுக்கு கிடைத்தது 29 என்று சொன்னால் ஒரு நோன்பு அவர்களுக்கு தவறி போயிடுச்சு. எனவே அவர்கள் என்ன செய்யணும், அந்த ஒரு நோன்பை கலா செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு இதற்கு அவர்கள் என்ன ஆதாரத்தை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலிதுக்மிலுல் இத்தத. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நாட்களை அவர்கள் முழுமைப்படுத்த, எண்ணிக்கையை முழுமைப்படுத்த வேண்டும் என்று. அப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும். எனவே அவர்களுக்கு ஒன்று தவறி போயிடுச்சு என்கிற கருத்தை என்ன செய்றாங்க இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மதுஹபை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய தஃப்சீர் நூலில் சொல்லி காட்டுகிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு ஊரில் பிறை பார்க்கப்பட்டால் அந்த பிறை அனைத்திற்குமானது என்பதுதான் பெரும்பான்மை ஐமாக்களுடைய நிலைப்பாடு. இது சம்பந்தமாக ஃபத்ஹுல் பாரி என்கிற நூலில் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார், இதா ருஇய பி பலதத்தின் லஸிம அஹ்லுல் பிலாதி குல்லிஹா வஹுவல் மஷ்ஹூர் இந்தல் மாலிகியா. ஒரு ஊரில் பிறை பார்க்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு பகுதியில் பிறை பார்க்கப்பட்டது என்று சொன்னால் அந்த ஒட்டுமொத்த ஊராருக்கும் அந்த பிறை வாஜிபாகி விடுகிறது. காரணம் இதுதான் மாலிக் இமாமிடத்தில் பிரபலமான ஒரு கருத்தா இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார்கள், ஃபல்லாபித்து அன்ன மதார ஹாதல் அம்ரி, அதாவது பிறை விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற வரையறையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த செய்தி மக்களுக்கு எட்டிவிட்டது என்று சொன்னால், அதாவது சூமுல் ருஉதி வஃப்திருல் ருஉயத் என்கிற அந்த ஹதீஸின் அடிப்படையில் பிறை பார்த்து விட்டது என்கிற தகவல் மக்களுக்கு கிடைத்து விட்டார். ஃபமன் பலஹு அன்னஹு ருஇய, பிறை பார்க்கப்பட்டது என்பது உறுதியாகிவிட்டது என்று சொன்ன, உறுதியாக யாருக்கு சென்றடைகிறதோ, சபத ஃபி ஹக்கிஹி, அவருடைய விஷயத்தில் உறுதியாகி விடுகிறது, அவரும் நோன்பு நோக்க வேண்டும், அவருக்கு நோன்பு கடமையாகி விடுகிறது. மின் கைரி தஹ்தீதி மசாஃபதி அஸ்லா, தூரத்தை கணக்கிட தேவையில்லை. அடிப்படையில் எவ்வளவு தூரம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை கணக்கிடாமலேயே மக்கள் என்ன செய்யணும், அந்த தகவலை அடிப்படையாக கொண்டு நோன்பு நோக்க வேண்டும் என்பதை என்ன செய்றாங்க, இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இமாம் இப்னு தைமியா அவர்கள் மஜ்மூல் ஃபதாவா என்கிற அவருடைய நூலில் சொல்லி காட்டுகிறார். ஆக இதுல இருந்து கொண்டிருக்கின்ற பிரபலமான கருத்து இதுதான். ஆனாலும் கூட இரண்டாவது ஒரு கருத்து இஜ்திஹாதின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடு என்கிற அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் மதிக்கிறோம், அதற்கு நாம் உடன்படவும் செய்கிறோம். அதனால தான் நம்முடைய பகுதியில் இருந்து கொண்டிருக்கிற மக்களில் ஒரு சாரார் அவருடைய பகுதியில் பார்க்கின்ற பிறையை அடிப்படையாக கொண்டு நோன்பு நோக்கிறார்கள், நோன்பு விடுகிறார்கள். அதை நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் இதில் வலுவான கருத்து இது, எது சரியான கருத்து, ராஜியான கருத்து இது என்று கேட்டால், உலகத்தில் பிறை ஒரு இடத்தில் தெரிந்தது என்று தகவல் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் நோன்பு நோக்க வேண்டும். ஏனென்றால் பிறை என்பது மாதத்தை காட்டுவதற்கான அளவீடு, அளவுகோல். அதனால் மாதம் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் நம் மீது நோன்பு கடமையாகி விடுகிறது. எனவே அதனால் இது எங்களுடைய ஊருக்கான பிறை இல்லை என்று நாம் அதை ஒதுக்கி தள்ளிவிட முடியாது. ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மாவிற்கான பிறைதான் அந்த பிறை. எனவே அதை அடிப்படையாக கொண்டு முஸ்லிம்கள் அனைவரும் என்ன ஒரே அடிப்படையில் பிறை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் சரியான நிலைப்பாடு என்கிற நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம். இப்ப இதுல இரண்டாவது கருத்துடையவர்கள், அதாவது நமக்கு மாற்று கருத்துடையவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதன் மூலம் முஸ்லிம் சமுதாயத்தில் ஒற்றுமை தகர்ந்து விடுகிறது. இது ஒரு வேடிக்கையான ஒரு வாதம். காரணம் என்ன? இவர்கள் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய விஷயம் ஒரு மசாயில் சம்பந்தப்பட்ட விஷயம். நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் எதில் ஒன்றுபட வேண்டும்? முஸ்லிம் சமுதாயம் கொள்கையில் ஒன்றுபடாத வரையில் நமக்கு ஒற்றுமை என்பது சாத்தியமில்லை. அகீதாவில் ஒன்றுபட வேண்டும், அதுதான் நம்முடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கணும். ஆனா இதுல இவங்க என்ன செய்றாங்க, யாரெல்லாம் கபர் வழிபாட்டை உடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ, ஷியாக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ, ஹவாரிஜியுடைய கொள்கை இருந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களோட எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக பிறையை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு வேடிக்கையான ஒரு வாதம். இந்த வாதம் தவறான வாதம் என்று சொன்னால், இன்னும் ஒரு அப்படி மேலே சென்று நாம் பார்த்தோமே ஆனால், ஒற்றுமை என்று சொன்னால் ஒட்டுமொத்த உம்மாவிற்குமான ஒற்றுமையா அல்லது நாம் இருந்து கொண்டிருக்கின்ற பிராந்தியத்திலான ஒற்றுமையா என்பதை நாம கேள்வி கேட்க வேண்டிய விஷயம். பிராந்தியத்திலான ஒற்றுமையை தான் நீங்கள் காண்கிறீர்கள் என்று சொன்னால் அப்போ கொள்கையற்றவர்களோடும் ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் என்ன செய்றீங்க, அதன் மூலம் நிறுவ வருகிறீர்கள் என்று பொருளாகிவிடும். அதல்ல, சர்வதேச அளவிலான ஒற்றுமை என்று சொன்னால் உலகத்திலே நாம் சர்வதேச பிறையை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிற போது பெரும்பான்மை சமூகம் அன்றைக்கு நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமதானுடைய ஆரம்பத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சனிக்கிழமை பிறை 1 என்று Saudi Arabia, Dubai, Qatar, Bahrain, அதே போன்று குவைத், இன்னும் ஆஸ்திரேலியா, அதே போன்று அமெரிக்காவில் இருந்து கொண்டிருக்கிற சில பகுதிகள், இப்படி உலகத்தின் பெரும் பகுதி முஸ்லிம்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அன்றைய நாளை ஆப்கானிஸ்தான் உட்பட சனிக்கிழமை முதலாவது நாளை ரமதானுடைய முதல் நாளாக தீர்மானித்திருக்கிறார். இதுல இரண்டாவது சாரர்கள் யாருன்னு சொன்னால் இந்தியா, இலங்கை, அதே போன்று பங்களாதேஷ், இது போன்ற முஸ்லிம்களுடைய ஆட்சியில் இல்லாத ஒரு பகுதியில் இருந்து கொண்டிருக்கிற மக்கள் தான் இந்த கருத்தில். அப்ப பெரும்பான்மை எங்க இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கருத்தில் தான் இருக்கிறார்கள். இப்ப முஸ்லிம்களோடு நம்ம ஐக்கியப்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் அப்போது நாம் முதல் கருத்திற்கு வருவதுதான் இதில் ஆரோக்கியமான விஷயம், சரியான விஷயம். இன்னும் சொல்ல போனால் நாள்காட்டியாக இருந்து கொண்டிருக்கிற சந்திரனை சரியாக கணக்கிடுவதற்குரிய அளவுகோலும் அதுதான். எனவே இதில் இரண்டு கருத்துக்கள் இருந்தாலும் இந்த கருத்து ராஜியான கருத்து என்பதனால் இதிலே நீங்கள் சொல்லக்கூடிய ஒற்றுமை என்கிற வாதம் அது ஏற்புடையதில்லை. அமல் விஷயத்தில் இது போன்ற வாதங்களை சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, மக்களை பிற்போக்குத்தனத்திற்கு நாம் தள்ளக்கூடாது. சரியான சிந்தனையின்பால், சரியான கொள்கையின்பால், சரியான இபாதத்தின்பால் அவர்களை ஆர்வமூட்ட வேண்டும் என்று சொன்னால் எது சரியான கருத்தோ, எது ராஜியான கருத்தோ, வலுவான கருத்தோ அதை நோக்கி திரும்புவதுதான் இதில் ஆரோக்கியமான முடிவாக இருக்க முடியும். எனவே இரண்டாவது கருத்தை நாம் குறை சொல்லவில்லை, இஜ்திஹாதிற்கு உட்பட்ட விஷயம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதோடு என்ன செய்கிறோம், இந்த கருத்து உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அதை நாம் பின்பற்றி செல்லுகிறோம். இதனால் மக்களுக்கு மத்தியில் குழப்பம் உண்டாவதில்லை. எத்தனையோ விஷயங்களில் இரண்டு கருத்துக்களை மக்கள் பின்பற்றுகிறார்கள், அதற்கெல்லாம் குழப்பமா உண்டாகி விடுகிறது என்று கேட்டால் இல்ல. அப்ப இதில் மட்டும் எங்கிருந்து இந்த குழப்பம் ஏற்படுகிறது என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே மார்க்கத்தை சரியான முறையில் விளங்கி அதை பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.